உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம் சுக்கர பயிற்சின்னா என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்துல பார்க்கும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்ரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சு மன மகிழ்ச்சியின்னு வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பருக்கும் ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பார்த்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியில இருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறாரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயில்டா இந்த வீடியோவில் பார்க்கலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் துலாம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் என்பவர்கள் மிகப்பெரிய நேர்மையானவர்கள் யாருன்னு கேட்டா இந்த துளாராசி என்பது தான் உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நல்லா தெரியும் ஆனாலுமே சில பிரச்சனைகளை நீங்க மாட்டிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பது எதுவுமே வரும் எனக்கு மட்டும் ஏன் சார் வாழ்க்கை இப்படி இருக்குது எனக்கு மட்டும் ஏன் சார் பிரச்சனைகள் இவ்வளோ வருது அப்படின்னு எப்பவுமே புலம்பக்கூடிய ஒரு நிலை இந்த ராசி என்பர்களுக்கு வரும் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் எதுவுமே பெருசாக சிறப்பாக நடக்கல பெருசாக இல்லை அதனால மிகப்பெரிய பாதிப்பு அதனால் ஒரு ஒரு நிம்மதியான சூழல் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்கு அதற்கான ஆரம்ப பயிற்சி தான் இந்த சுக்கரனுடைய பயிற்சி நல்லா தெரிஞ்சுங்க எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கலாம் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம் அதையெல்லாம் தாண்டி ஒரு மன மகிழ்ச்சியுடன் வாழ்க்கைய ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான பயிற்சியாக இந்த சுக்கர பயிற்சி இருக்க போகுது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியாதிபதி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மேஷ ராசி பயிற்சியாக போறாரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா முதல்ல மென்டல் ப்ரெஷர் குறையும் சில விஷயங்களை நம்ம சீரியஸா உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு அதுதான் மிகப்பெரிய வெற்றியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பிரச்சனைலாம் இருக்குங்க கடன் பிரச்சனை நிறைய ஏமாற்றம் நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க வேலை செய்கிறவங்க யாரும் நேர்மையாக இருக்க மாட்டாங்க நீங்கள் பொருளை சப்ளை பண்ணுவீங்க காசு கொடுக்க மாட்டாங்க ஆனால் நீங்கள் சப்ளை பண்ணவங்கெலாம் கரெக்டாக காசு கொடுத்துருவீங்க இந்த மாதிரி பிரச்சனைலாம் வாழ்க்கையில் ஓடிட்டே இருக்குது அதற்கெல்லாம் மிக மிக காரணம் கடந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரச்சனை இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு தென்றல் வீசக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போறாரு அதற்கான ஆரம்பம் தான் சொல்றேன் அப்ப என்ன பண்ணலாம் இந்த காலகட்டத்துல எந்த விஷயத்துல பிரச்சனை வந்துன்னு உட்காந்து யோசி அந்த யோசிச்சு அதை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கூட்ட போறாரு அதே போல நம்ம ஏன் நம்மளுக்கு லாபம் கம்மியா இருக்கு ஏன் இந்த லாபத்தை அதிகப்படுத்தக்கூடாது வந்தா கஸ்டமர் வரட்டும் வரலனாலும் பரவாயில்ல நம்மளுக்கு லாபமாக அதிகமாக வரட்டுமேன்ற யோசனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்கப்போகிறாங்க நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க அதில் எந்த டவுட்டு கிடையாது நம்ம மட்டும் ஏன் இந்த ரேட்டை கம்மியாக கொடுக்குறோம் நம்ம கொஞ்சம் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாதான் என்ன நம்மளோட லாபத்தை அதிகப்படுத்திக்கிட்டாதான் என்ன அப்படின்ற எண்ணத்தை இந்த சுக்கிரா பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் நிறைய வரும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க அதற்கான முயற்சிகளை பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக செய்யுங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு பண உதவிகளாக இருக்கலாம் இல்லை ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம் இல்லை யாராவது மூலியமாக உங்களுக்கு ஒரு வேறு வகையில் ஒரு உதவிகள் கிடைக்க அமைப்பை இந்த சுக்கிர பவன் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு அந்த மாதிரி முயற்சி பண்ணுறீங்கன்னா அதை ட்ரை பண்ணுங்கள் ஒரு பார்ட்னர் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு அந்த பார்ட்னர் மூலயமா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி வர வாய்ப்புகள் உண்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா துளாராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வித் ட்ரான்ஸ்ஃபர் ரெடியாக இருக்குது அந்த மாதிரி வந்து செய்து எடுத்துக்கணும் இல்லை சார் எங்க எப்படி டிரான்ஸ்ஃபராகலாம் போக முடியாது சார் நான் வீடு சொந்த வீடு சார் எனக்கு என் அம்மாவை பார்க்கணும் மனைவியை பார்க்கணும் குழந்தைங்களை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை இந்த மாதிரிலாம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வியே மிஞ்சும் இந்த மாதிரி நினச்சி நினச்சி தான் நிறைய துளாராசியங்கள் வீணாக போயிருக்கு அதை எடுத்து வைங்க முதல்ல நீங்க நல்லா இருந்தாங்கன்னா அவங்களாம் நல்லா இருப்பாங்க அதையே யோசிக்க மாட்டீங்க அப்ப அதுக்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி வருது இல்லை சார் எனக்கு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னா வேலை மாறி போங்க வெளியூர் போங்க வெளிநாடு போங்க அதற்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிய பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு இல்லை சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார் நடக்க மாட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும் அது எந்த டவுருமே கிடையாது அதற்கான முயற்சிகளை அதிகமா பண்ணுங்க நீங்க மைண்ட்ல ஐயோ நம்ம போனா என் பசங்க என்ன பண்ணுவாங்க என் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க அப்படிலாம் யோசிச்சுட்டே நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த முயற்சிகளை அதிகப்படுத்தாம உட்காந்துட்டு இருக்கீங்க அந்த முயற்சிகளை அதிகப்படுத்துங்க கண்டிப்பா வெளியூர்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வெளிநாட்டுல வாய்ப்பு கிடைச்சே தீரும் சார் நான் வெளிநாட்டுல தான் சார் இருக்கேன் எனக்கு இங்கே வேலை இல்லாமல் இருக்கு சார் அப்படியே பிரச்சனைல இருக்கேன் சார் நான் வேலை போயிடுச்சு சார் கம்பெனி மூடிட்டாங்க சார் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா ஊர் மாறுங்க இடம் மாற்றம் பண்ணுங்க வேலை மாற்றம் பண்ணுங்க உறுதியாக கிடைச்சோம் அது எந்த டவுட்டுமே கிடையாது அதே போல இடம் வாங்கக்கூடியவர்கள் வீடு வாங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து செய்யப்படாது பெரிய விசேஷம்னா உங்க ராசியாதிபதியே சுக்கரன் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார் அப்ப சந்தோஷமான உங்களுக்கான நிறைய வாய்ப்புகள் வரும் மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்போ வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய வெற்றி படிப்பு சம்பந்தமான விஷயத்துல நிறைய வாய்ப்புகள் வெளிநாட்டிலேயே படிக்கிறீங்கன்னா நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நம்ம சூழ்நிலை அதே போல நிறைய துளாராசியர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறார் எப்பயும் ஒரு ஜாதத்தில் எப்படி பார்ப்போம்னா கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் தான் பார்ப்போம் அந்த சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் போதெல்லாம் ஒரு மேரேஜ் நடக்கும் அப்போ நீண்ட காலமா திருமணம் ஆகலை என் பொண்ணுக்கு நான் பல வரன் பார்க்கறேன் என் பையனுக்கு பல வரன் பார்க்கறேன் துளாராசி சார் அமையவே மாட்டீங்க சார் அந்த தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க இந்த தோஷம் எல்லா தோஷத்தையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கொடுக்குறா என்னன்னா நீங்க உன்னோத்தருக்காக பார்க்காம அம்மாக்காக பார்க்காம அப்பாக்காக பார்க்காம உங்களுக்கான ஒரு வரனை பாருங்கள் அதிக எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு பாத்தீங்க அப்படின்னா வெற்றி உறுதியா இருக்கும் உங்களுக்கு பல விதமான திங்கிங் ஐயோ அப்படி இருந்தா நல்லா இருக்குமா இப்படி இருந்தா நல்லா இருக்குமான்னு நிறைய திங்கிங்னாலதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு அதை குறைச்சிக்கிட்டு நீங்க பாருங்க அதே போல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு சண்டைகள் இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய நேரம் அது கோர்ட்டு கேஸ் வம்புவல கூட போயிருக்கலாம் நீங்க போய் பேசுங்க கண்டிப்பா தீரும் இல்ல சார் பிரிஞ்சாச்சு சார் இதுக்கப்புறம் எல்லாம் எல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னா அடுத்த திருமணத்திற்கும் முயற்சிகள் செய்யலாம் கடந்த காலகட்ட வாழ்க்கை அப்படித்தான் இருந்துச்சு எல்லாருக்கும் நீங்கள எந்த டவுட்டும் கிடையாது அது நீங்கள் ஒன்றும் விதை விலக்கு விதிவிலக்கு கிடையாது அப்போ அந்த மாதிரி இருக்குன்னா மறு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு அதே போல இந்த துளாராசின்பர்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கு கடந்த காலகட்டத்தில் அதுலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் குழந்தைகளால் ஒரு மல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஒரு டூருக்கு போகிறதுக்கு வெளியில போகிறதுக்கு சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறதுக்கு சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு கொண்டாடுறதுக்கு ஆன ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போகிறாரு மொத்தத்துல நீண்ட நாட்களுக்கு பிறகு துலாராசி என்பர்களுக்கு மன மகிழ்ச்சியுடன் மன நிம்மதியுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கர பயிற்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமா இருக்காரு அதே போல் என்ன தசாபுத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்கிறத பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல் நோட்டில் எழுதாமல் இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமணம் பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கும் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதோட பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா ஜனா சுக்கி நோபவன் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்